எனக்காக பிறந்தவளே. வர்ணிக்கும் வார்த்தைகளை பஞ்சமாக்கிய பேரழகினி, வறண்டு போன என் மனதுக்குள் காதல் துளிகளால் ஈரமாக்கியவள் நீ. காதலுக்கு கண்ணில்லை என்பதை ஏற்க மாட்டேன். என் கண்களுக்குள் வந்ததினாலல்லவா என்னை ஆளுகிறாய். உன்னை பார்த்ததும் உன்னோடு பேசிக்கொண்டதும் உன்னோடு பழகிக்கொண்டதும் தான் உனக்காக மட்டுமே வாழச் சொல்கிறது. என் இத்தனை வருட சந்நியாசமும் உன்னை பார்த்ததினாலேயே கலைந்து போனது, உன்னோடு இணைந்து வந்தது. உனக்காக எதை வேண்டுமென்றாலும் இழந்து விடுவேன், உன்னை மட்டும் இழந்துவிடக் கூடாது என்பதற்காய். உன்னோடு இருப்பவர்கள் உனக்காக மட்டும் இருப்பவர்கள் அல்ல, எனக்காக நீ மட்டும்தான் இருக்கிறாய். எனக்காக உன்னை நான் கேட்கவில்லை, உனக்காக நான் வாழ வேண்டும் என்பதற்காகவே கேட்கின்றேன். என்றும் உன் நினைவுகளோடும் காதலோடும் உனக்குள் வாழும் உன் mannanoor bharathi.